நம்முடைய வாழ்க்கையில எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு நிறைவான ஒரு வாழ்க்கை வாழும்போது ஆண்டவருக்கு நன்றி சொல்றோமோ இல்லையோ, ஆண்டவர் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம நம்ம தொடர்ச்சியா நம்ம பாதையில போய்கிட்டு இருப்போம். ஆனா ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ ஒரு துன்பம் நம்முடைய வாழ்க்கையில வருமானால் யோசிக்காம நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்கிற கேள்வி, ஆண்டவரே ஏன் எனக்கு இதை அனுமதிச்சீங்க? இந்த கேள்விக்கு பின்னாடி மறைந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சரியானதை தானே செய்கிறேன், நான் நீதியா தானே வாழ்றேன்னு சொல்லி நம்முடைய நீதியை ஆண்டவருக்கு முன்பாக, அதாவது சுய நீதியை ஆண்டவருக்கு முன்பாக வைத்து தேவனை நாம் குற்றப்படுத்துகிறவர்களா இருக்கிறோம். அவரை அநீதி உள்ளவர் என்று மறைமுகமா சொல்றோம். இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு காரியம் பாருங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அநேக வேளைகள்ல நமக்கு நடக்கக்கூடிய காரியங்களை குறித்து நாம் நிதானிக்கிறதில்லை. பாருங்க, நம்ம நிதானமா யோசித்து பார்ப்போமானால் சில காரியங்களை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தேவன் நீண்ட காலமா நமக்கு நன்மை செய்து வருகிறார். நீண்ட காலமா அவர் தம்முடைய இரக்கங்களை தொடர்ச்சியாக நம்ம மேல காண்பித்து வருகிறார். எவ்வளவோ திரளான பாவங்களை நமக்கு அவர் மன்னித்திருக்கிறார். ஏராளமான ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். நம்முடைய செய்கைக்கும் அப்பாற்பட்ட முறையில அவர் நமக்கு நன்மைகளை செய்து வருகிறார். இது எல்லாத்துக்கும் காரணம் நம்முடைய நீதியா அப்படின்னு கேட்டா நமக்கே தெரியும், கண்டிப்பா கிடையாது. சரி, எந்த ஒரு துன்பமும் இழப்பும் வரக்கூடாத அளவீடுகள்ல நம்முடைய வாழ்க்கை நீதியும் பரிசுத்தமுமா இருக்கா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. இதை நம்ம நிதானித்து பார்ப்போமானால் கண்டிப்பாக நாம் தேவனை குறை கூற மாட்டோம். நம்ம நிதானம் இல்லாததுனால யோசிக்காம ஆண்டவரை கேள்வி கேட்கிறோம், நம்முடைய சுய நீதியை நம்ம வெளிப்படுத்துறோம். இது தேவனுக்கு முன்பாக உத்தமமாக இருக்காது. பாருங்க, யோபு தன்னுடைய வாழ்க்கையில அவ்வளவு இழப்பு. ஆனா யோபு 1:22 சொல்லுது, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. மனைவி சொல்றா, நீ தேவனை தூசித்து ஜீவனை விடு. அவர் பாவம் செய்யல, ஆண்டவருக்கு விரோதமா அவர் பேசவே இல்லை. ஆண்டவரே யோபுவை குறித்து சாட்சி கொடுக்கிறார். அவங்க சிநேகிதர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க என் தாசனாகிய யோபு பேசின மாதிரி நிதானமா பேசல, உங்க மேல எனக்கு கோபம் மூழுது அப்படின்றார். நம்ம நிதானம் இல்லாதவர்களா இருப்போமானால் தேவனுடைய கோபம் தான் நம்ம மேல வரும். ஆனா யோபுவை போல எல்லா சூழ்நிலைகள்லையும் எந்த ஒரு கடினமான நிலைமையிலையும் நம்ம நிதானமாய் யோசித்து நம்ம யோபுவை போல செயல்படுவோமானால், யோபு கடைசியில எப்படி பொன்னாக விளங்கினாரோ அதே போல நமக்கு நேரிடுகிற அந்த சோதனைக்கு பின்பாக நாம் பொன்னாக விளங்குவோம். அது தேவனுடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு வரும். எப்போதுமே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நாம் அநீதி உள்ளவர்கள், தேவன் எப்போதுமே முற்றிலும் நீதி உள்ளவராயிருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.